வளர்ந்த மாட்டி வெல்கம் பாய் மாய் வீட்டு முன்னாடி கட்டி போட்டிருப்பாங்க அவங்க வீட்டை காவல் காக்கணும் அவங்க பிள்ளைகளுக்கு போராடிச்சு அவங்க கூட விளையாடணும் மேற்கொண்டு அவங்களுக்கு கோவம் வந்தாலும் நம்மளதான் போட்டு மீறிப்பாங்க வாங்கிக்கிட்டு அமைதியா இருக்கணும் அப்ப அத கூட விடுங்க சம்பவம் பண்ணணும்னா கூட அவங்கதான் முடிவு பண்றாங்க அப்படியே சந்தோஷமா இருந்த ரெண்டு மூணு பிள்ளைகூட்டி பார்த்தா கூட அதையும் நல்லா விளக்கி வித்துடுறாங்க என்னத்த சொல்றது என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி வெளியில கூட்டிட்டு வர்றாங்க அன்னைக்காவது ரோட்ல ஏதாவது ஒரு ஃபிகர பாத்து பண்ணி இவங்களுக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலான்னு பார்த்தாலும்